இந்த மொச்சத்தை காமிச்சு இன்னும் அதிகமா இடுப்பை காமிக்க போறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்கு. புடவை கட்டிட்டு இடுப்பை காமிக்கிறதா இல்ல இந்த மாதிரி கிராப் டிஷர்ட் போட்டு இடுப்பை காமிக்கிறதான்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி காமிச்சா பிடிக்குமோ கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அப்படி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாய்.
ரெடி ரெடியா ரெடியா பொதுவா ஒரு கட்டில் ஏழு காலுதான்.
மச்சான், நாளைக்கு நியூ இயர். இன்னையோட இந்த குடிய விடுறோம்டா, சத்தியம்டா.
சத்தியமா மாப்பிள்ள, கடைசியா ஒரு ஆப் சொல்லுவோமா? ஒரு புள்ளே சொல்லுவோம். இதுதான்.
நான் இங்க இருக்கேன். ஆ, நான் இங்க இருக்கேன், இடிச்சிடாம கொஞ்சம் போங்கன்னு சொன்னேன். ஆ.
இது என்னோட காலு, இந்த பக்கம் இருக்கிறது என்னோட காலு. என் கால் மேல நான் கால் போட்டுக்க, உன் மேலேயே போட்டுக்க.
இந்த ஊரே ஆச்சரியப்படுற மாதிரி பெரிய மீன் பிடிச்சியாமே, எப்படி வலை போட்டியா?
ஆமாம், ஆனால் நானும் ஒரு வலையில் மாட்டிக்கிட்டேன்.
ஆஹா, ரொம்ப தான். உன் வலைய கடல்ல போடு, என் மேல வேணாம்.
அதாவது நான் ஒத்துக்கிறேன், நிறைய பேர் வந்து யூஸ்ஃபுல்லாக வீடியோ போடு, யூஸ்ஃபுல்லாக வீடியோ போடுன்னு சொல்கிறீங்க. எனக்கும் ரொம்ப ஆசை யூஸ்ஃபுல்லாக வீடியோ போடணும் அப்படின்ட்டு. ஆனால் நேற்று நான் டான்ஸ் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எனக்கு அதில் சப்போர்ட்டும் இல்லை, லைக்ஸும் ரொம்ப ரொம்ப கம்மி. எனக்கும் ஆசை தான் யூஸ்ஃபுல்லாக வீடியோ போடணுன்னு. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, நான் போடுறேன். என்ன தங்கங்களா? ஆ, நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக நான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வீடியோஸ் போடுவேன்.